புனித பிரான்சிஸ் சவேரியார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய திருவிழாவை திருவையானது இந்த நாட்களை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறது. அவருடைய திருவிழாவை கொண்டாடும் இந்த நாட்களிலே அவர் தன் வாழ்க்கையில் கொண்ட படிப்பினை நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் திரு அவை நம்மை அழைக்கிறது. பிரியமானவர்களே, குறிப்பாக அவரை பாதித்த, அவரை பற்றி கொண்ட, அவர் பெற்றுக்கொண்ட, அவர் தொடர்ந்து தன் வாழ்க்கையில் தக்க வைத்த தக்க வைத்த வார்த்தை என்னவென்று சொன்னால், மத்தேயு நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்துவிட்டால் என்ன பிரயோஜனம்? தன் ஆன்மாவிற்கு ஈடாக ஒரு மனிதன் எதை கொடுக்க முடியும்? ஆகவே உலகத்தை ஆதாயப்படுத்தாதபடி, உலகத்தின் மீது பற்று வைக்காதபடி, உலகத்தை நேசிக்காதபடி, உலகத்தின் ஆசா பாசங்களுக்கு ஊனியல்பு இச்சைகளுக்கு அடிமையாகாதபடி, உலகத்தை பகைத்து, உலகத்தை வெறுத்து, உலகத்தை நகைத்து, உலகத்தின் மீது பற்று வைக்காதபடி, உலகத்திலிருந்து தன்னை பிரித்து கொண்டு ஆண்டவரை பற்றி கொண்டார். பிலிப்பியர் மூன்று எட்டில் பவுலடியார் சொல்வது போல, ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளும், அவரோடு ஒன்றித்து வாழவும் எனது வழி என்று சொன்னார். கிறிஸ்துவை நான் ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும், அவரோடு ஒன்றித்து வாழ வேண்டும். அவரோடு ஒன்றித்து வாழ்வதற்கு இந்த உலகத்தை குப்பை என கருத வேண்டும். அதற்காக எதையும் நஷ்டம் என இழக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்து வாழ்ந்தவர் பவுலடியார். அந்த படிப்பினையும் இவருக்குள் காணப்பட்டது. எதற்காக? ஆத்மாவை கடவுளுக்கு சொந்தமாக்குவதற்காக. உலகத்தை ஆதாயப்படுத்துகின்ற பொழுது ஆன்மாவை இழந்துகிறோம். ஆன்மாவை ஆதாயப்படுத்துகின்ற போது உலகம் நமக்கு அடிமையாகிறது. இதோ இந்த மனநிலையில் நாமும் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.